ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் காலையில் புதிய புதிய கிருபை, பலவீன சரீரத்திலும் போதுமே உம் கிருபை. ஆண்டவர் சமூகத்தில் சொல்லுமே, போதுமே உங்க கிருபை, என் கிருபை உங்களுக்கு ஆண்டவரே, என் கிருபை உனக்கு போதும்னு சொன்னீங்களே, உங்க கிருபை எனக்கு போதும்பா சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்க சொல்ல சொல்ல உங்க கிருபை என் குடும்பத்துக்கு போதும், உங்க கிருபை என் பிள்ளைகளுக்கு போதும் அப்படின்றப்ப எங்கெல்லாம் பலவீனமா இருக்குதோ, எங்கெல்லாம் வித்தியாசமான நிலைகள் காணப்படுதோ, அங்கெல்லாம் அவருடைய பலன் பூரணமாக பூரணமாக நிறைவாக வெளிப்படும். ஆண்டவரே, உங்க கிருபை எங்களுக்கு போதும் ராஜா, உங்க கிருபை எங்க சபையாருக்கு போதும் அப்பா, உங்க கிருபை வாழ வைக்கிறதற்கு போதும் ராஜா, உங்க கிருபை ஒவ்வொருவரை தேற்ற உயர்த்த போதும் அப்பா. நன்றி அப்பா. தம் கிருபை பெரிதல்லோ எம் ஜீவனி.